வணக்கம். தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கொடுமை நடந்து நிற்கிறது. அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கு மிகப்பெரிய கொடுமை நடக்குது. ஜோன் ஃபைவ் ஜோன் சிக்ஸுக்கு வந்து ரொம்ப பெரிய கொடுமை நடக்குது. எட்டாம் தேதி உண்ணாநிலை போராட்டம் ஆரம்பிச்சோம். அதாவது எங்களை எங்களோட சொந்த வீட்டில தான் நாங்கள் உண்ணாநிலை போராட்டம் ஆரம்பிச்சோம். எங்களுக்கு எந்த இடத்துலயுமே ஹைகோர்ட்ல இருந்து எங்கேயுமே வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு இடம் கொடுக்கல. ஆனால் நாங்கள் சொந்த இடத்துல எங்க வீட்லயே நாங்கள் உண்ணாநிலை போராட்டம் ஆரம்பிச்சோம். அங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்களை அரெஸ்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப கேவலமாலாம் எங்களை ரோட்ல போட்டு இழுத்து, இல்ல மே ரொம்ப இதுவாகவும் கீழே போட்டு இழுத்து, நிறைய பேர் கை அடிபட்டு, புடவை கிழிஞ்சி, சுடிதார் கிழிஞ்சி, அந்த அளவுக்கு கேவலமா இழுத்துன்னு போய் ஒரு மண்டபத்துல அடிச்சாங்க. ஒரு மண்டபத்துல அடிச்சுட்டு சில பேர் வெளியில போயிட்டு உள்ள போறாங்கன்னா அவங்களுக்கு வெளியில தள்ளி விட்டுறாங்க. நீங்க உள்ளெல்லாம் வரக்கூடாது, நீங்க இவ்வளவு பேர்னா இவ்வளவு பேர் தான் சொல்லிட்டு உள்ளே உட்கார வச்சிடுறாங்க. ஏதாவது தண்ணி கேட்டா கூட அந்த தண்ணியை கூட நாங்க தான் கொடுப்போம், நீங்க எல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை வெளியில தள்ளி விட்டாங்க. ஆஹ் செனாய் நகர்ல வந்து ஒரு மண்டபத்துல எங்களெல்லாம் அடிச்சு வச்சிருந்தாங்க. என்னால நான் வெளியில நின்னுட்டு இருந்தேன், எங்க தோழர்களெல்லாம் அடிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப வெளியில உட்காந்துருந்தோம். சரி இங்கேயே வச்சிருப்பாங்க, நாங்க தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கிளம்பி போலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். கரெக்டா பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போலீஸ்காரங்க. உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒன்பது மணிக்கே உங்களை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க, நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு. இப்ப நாங்க கேட்டோம், ஒன்பதரை மணிக்கு எப்படி நீங்க எங்களை அனுப்பலாம், ஆறு மணிக்கு எங்களை வெளியில அனுப்பியிருந்தீங்கன்னா நாங்க எல்லாம் வீட்டுக்கு போயிருப்போம், இந்த டைம்ல நாங்கெல்லாம் எப்படி போறதுன்னு கேட்டா நாங்களே எங்க வண்டியில கூட்டிட்டு போய் உங்களை இறக்கி விடுறோம். நாங்க ரொம்ப நேரமா எங்களுக்கும் போலீஸ்காருக்கும் வாக்குவாதம் நடந்துச்சு. அப்புறம் ஏசி வந்து இறங்கி என்ன சொன்னாரு, நீங்க இங்க இருந்து போய் தான் ஆகணும், அப்படி நீங்க போலன்னா போலீஸ்காரங்க எல்லாம் கூப்பிட்டாங்க, வெளியில வாங்க, நம்ம வேலை முடிஞ்சிச்சு, இனி மண்டபமாச்சு அவங்களாச்சு, அவங்க சண்டை போட்டுக்கிட்டோம், நம்மளுக்கு தேவையில்லன்ட்டு வெளியில போயிட்டாங்க. சரின்னு நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டு எல்லாம் மண்டபத்திலே தான் உட்காந்துருந்தோம். அவர் திரும்ப என்ன வச்சார் தெரியல, வெளியில போயிட்டு திரும்ப உள்ள வந்து நீங்க இவ்வளவு நீங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க, நாங்க உங்களை கூட்டு போய் கோர்ட்ல ஒப்படைக்கிறோம். நாங்க அப்ப நாங்க கேட்டோம், கோர்ட்ல வந்து இந்நேரத்துக்கு இந்த டைம்ல வந்து கோர்ட்ல எப்படி எங்களை ஒப்படைப்பீங்க, எந்த ஜட்ஜு வரும்னு கேட்டாங்க. நாங்க வீட்லயே கொண்டு போய் ஒரு ஜட்ஜு கிட்ட உங்களை ஒப்படைக்கிறோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நீங்க கேளுங்க. நாங்க சரி ஓகே, நாங்க எல்லாருமே வண்டியில ஏறணும். நாங்க வண்டியில ஏறும்போது மணி பதினொன்றரை பதினொன்றரை மணிக்கு எங்களை ஏத்தின்னு, அதாவது நடந்து போனா கூட ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கலாம் பொழுது, அவ்வளவு ஸ்லோவா கொண்டு போய் ஒன்றரை மணிக்கு ஹைகோர்ட்டான நிப்பாட்டினாங்க. நாங்க போய் அங்க நின்னோம். அப்போ ஒரு மேடம் நாங்க எல்லாம் டீ குடிங்க அப்படின்னாங்க. சரி நாங்க டீ குடிக்கிறதுக்கு ரொம்ப நேரமா வெளில உட்காந்துருந்தோம். திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸுங்க எல்லாம் கும்பல் கூடி பேசிட்டு, இப்போதைக்கு எங்கேயும் இல்ல, ஃபைல் வருது, ஃபைல் வந்தோடனே உங்களை கொண்டு போய் ஒப்படைக்கிறோம் அப்படின்னாங்க. சரி நாங்க அதுக்கும் வெயிட் பண்ணோம். ஆனா ஃபைலும் வரல, ஒன்னும் வரல. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எங்கிட்ட பேசுறாங்க, இல்ல நீங்க இப்ப வீட்டுக்கு போய் தான் ஆகணும் நான் சொல்லிட்டு வந்தோம். நாங்க எல்லாம் சொன்னோம், சரி ஓகே நாங்க நல்லபடியா போறோம், எங்களை இங்கேயே விட்டுருங்க, ஹைகோர்ட்டாண்டே விட்டுருங்க, நாங்க உங்க வண்டியில இதுக்கப்புறம் நம்பி ஏற மாட்டோம்னு நாங்க அங்க இறங்கி ஏறி அங்க வந்து வந்து நடந்தே எல்லாரும் வந்தோம். அதாவது ஒன் ஒன்னே முக்கால் மணிக்கு ஒரு முப்பது நாற்பது பெண்கள் வந்து நடந்தே வந்து இந்த ரிப்பன் பில்டிங் ஆண்ட வந்து உட்கார்ந்தோம். அங்க போய் உட்காந்து அங்க காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்து திரும்ப வலுக்கட்டாயமா எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. திரும்ப அரெஸ்ட் பண்ணி போய் அது எங்களை யாருமே ஒன்னா விடுறது கிடையாது, ஒவ்வொரு இடத்துலயா விடுறாங்க. இது ஆலந்தூர் வந்து இவ்வளவு தூரத்துல கொண்டு வந்து எங்களை அடைக்கிறதுக்கு என்ன இருக்குது? சென்னையில வந்து எந்த இடமே இல்லாத ஆலந்தூர் அந்த கொண்டாந்து எங்களை கொண்டாந்து விட்டுருக்காங்க. இவ்வளவு இவ்வளவு தூரத்துல கொண்டாந்து விட்டுருக்காங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த உண்ணாநிலையில இருக்கிற பதிமூணு பெண்களை ஒரு பொருட்டா கூட நினைக்க மாட்டேன்றாங்க. அங்கங்க தூக்கின்னு வந்து போட்டுட்டு இப்ப இங்க அரெஸ்ட் ஆன ஒரு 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 பெண் ஒரு பெண் வந்து சுதா அவங்க பேரு, அவங்களுக்கு இப்போ ரொம்ப மோசமான நிலையில வந்துட்டாங்க. நாங்க வந்து எங்க கூட அனுப்புங்கன்னா வெளியில இருக்கவங்க கூட எல்லாம் அனுப்புவோம், உள்ள இருக்கவங்க கூட எல்லாம் அனுப்ப மாட்டோம், வெளியில இருக்கவங்க கூட தான் அனுப்புவோம் நாங்க. ஆனா வெளியில இருக்கிறவங்க அவங்களுக்கு யாரும் எங்க கூட அவங்க ஒர்க் பண்ணல, அவங்க உள்ள இருக்கிறவங்க கூட தான் ஒர்க் பண்றாங்க. அவங்க கூட அனுப்புனா அதுக்கும் வாக்குவாதம் பண்றாங்க. ஏன் நான் அவங்க கூட அனுப்புனா வெளில இருக்கவங்க கூட அனுப்புவோம், நீங்க எல்லாம் ஒரு ஒரே ஆள் தானே, நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்றாங்க. இப்ப எங்களை வந்து போலீஸ் வந்து ரொம்ப கேவலமா நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்களை ஒரு கேவலமாவும் நீ நான் வா போன்னு பேசுறாங்க. பெண்களை புடிச்சு கையை புடிச்சு இழுக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு காலையில உழைப்ப உழைப்பாளி சாலையாண்ட வந்து நாங்க எல்லாம் போய் உட்காந்துருந்தோம். அங்க இருந்தும் காலையில எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. ரொம்ப வலு கையை பிடிச்சி இழுக்கிறது, சாரியோட அப்படி பிடிச்சி இழுக்கிறது, பூஸ்ட் காலால எட்டி ஒடிக்கிறது. இன்னைக்கு ஒரு ஒரு ஒருத்தவங்களை வந்து வயிற்றுல எட்டி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி கிட்னி ப்ராப்ளம், அவங்கள வயிற்றுல எட்டி வச்சிருக்காங்க. கேட்டா நாங்க வந்து அவங்கள பிடிச்சி இழுக்கணும். எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த இதுவும் கிடையாது. நாங்க வரலன்னு சொல்லிட்டு உட்காரோம். அது எங்களை பிடிச்சி இழுத்து நாங்க வரலன்னா எங்களை காலால எட்டி ஒளி ஒதுக்கிறது. இப்ப கொண்டு வந்து இங்க அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருக்காங்க. இங்க தண்ணி கேட்டதுக்கு தண்ணிக்கு கொடுக்கறதுக்கு கூட எங்களை விட மாட்டேன்றாங்க. எங்க ஆளுங்களுக்கு தண்ணி கே குடுக்குறோன்னா விட மாட்டேன்றாங்க. வெளியில இருந்து எதுவுமே உள்ள வரக்கூடாதுன்றாங்க. உள்ள இருக்கிறவங்க அவங்ககிட்ட போலீஸ் என்ன சொல்றாங்களோ அதை தான் செய்யணும்ன்றாங்க. இவங்க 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 சொல்லுங்க.
உள்ள இருக்கிறவங்க தண்ணி கேட்டாங்க தோழர். நாங்க தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். உண்ணாநிலை போராட்டத்துல இருக்கிறவங்க அவங்க கொடுத்தது வந்து வேற தண்ணி, இந்த தண்ணி தான் குடிக்கணும்னு அவங்களும் இருந்தாங்கன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தா, நீங்க தண்ணி எல்லாம் குடுக்காதீங்க, நீங்க எதுவுமே வாங்கிட்டு வந்து நீங்க தண்ணிலே விஷம் கலந்து கொடுத்துட்டீங்கன்னா என்ன பண்றது? முத உங்களெல்லாம் யார் அது கூட வாங்க போங்கன்னு பேசல, ஏ உங்களெல்லாம் யாரு வர சொன்னது, எதுக்கு வர சொன்னது அப்படின்ட்டு அங்க இருக்கிற லேடி போலீஸ் எல்லாம் கேக்குறாங்க. எதுக்கு நீங்க எல்லாம் வந்து இங்க உக்காந்துங்கிறீங்க, உங்களெல்லாம் நாங்க வரவேணான்னு சொன்னா கூட ஏதாவது ஒரு ஏடாகூடம் பண்ணி எங்க உயிரெல்லாம் எடுத்துன்னு இருக்கிறீங்களே அப்படின்ட்டு ஏ வா போன்ட்டு தரக்குறைவா பேசுறாங்க. உடனே போன் எடுத்துக்கிறாங்க. எதுனால நாலு பேர் போன் எடுத்தா அவங்க திட்டினா மட்டும் எடுக்க மாட்டேன்றாங்க. நம்ம அப்படி எட்டி போய் பார்த்தா கூட போன் எடுத்து உங்களை உள்ள போட்டுருவோம், உங்களை உள்ள போட்டுருவோம், நீங்க எங்களை ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறீங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. நாங்க எல்லாருமே லேடிஸ் தான் இங்க இருக்கிறோங்க. ஆனா எங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பே கிடையாது. அவங்க கிட்ட எல்லாருக்குமே வந்து எதுக்கு போலீஸ்காரு, அவங்க வந்து நம்மள பாதுகாக்கும், இவங்க கிட்ட வந்து எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அங்க இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு வந்துடுறாங்க. இங்க இருந்து கரெக்டா ஒன்பது ஆறு மணிக்கு அனுப்ப வேண்டியங்களா ஒன்பதரை மணி பத்து மணிக்கு வெளியே போங்க வெளியே போங்க கேட்டா மண்டபத்துல நாளைக்கு பங்கன் இருக்குது, சீக்கிரம் வெளியே போங்க வெளியே போங்க. நாங்க வந்து வரோம்னு சொல்லல, நாங்க எங்கேயோ வீட்டுலதான் உண்ணாநிலை போராட்டம் ஆரம்பிச்சோம். இவங்களா எங்க வீடை தேடி வந்து இவங்களா அராஜகம் பண்ணி கூட்டு வந்துட்டு இப்ப இவங்களே என்னன்றாங்க, வெளியே போங்க வெளியே போங்க. நாங்க எப்படி போறது? எங்க வீட்டுங்களையும் ஜென்ஸுங்க கேள்வி கேட்பாங்கல்ல, எங்க போயிட்டு வரீங்கன்னு. ஒரு பாதுகாப்பே இல்லாத நடு ரோட்ல அப்படியே இறக்கி விட்டு போய் என்னன்னு கேட்டா எங்க வேலையை தான் நாங்க செஞ்சோம், எங்களுக்கு மேல இடத்துல இருந்து ஆர்டர் வருது அதை தான் நாங்க செய்யறோம் சொல்லிதான் ரொம்ப அராஜகம் பண்றாங்க. போலீஸ் அராஜகம் தாங்கல.
நேத்து தோழர் நேத்து பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்க. எங்கன்னு தெரியல எனக்கு. அங்க வந்து பிரஸ் மீடியா வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களே, என்ன என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு காது கேட்கல, அலட்சியமான ஒரு பதிலு, எனக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதிமூணு நாள் நாங்க இது பண்ணும் போது அவங்களுக்கு தெரியலையா? அங்கங்க போலீஸ் கிட்ட உத்தரவு கொடுத்து புடிச்சு போடுங்கன்னு சொல்றப்ப தெரியலையா? ஓட்டுக்கு எங்க கிட்ட வந்து கேட்கும் போது தெரியலையா? ஓட்டு போடுங்க ஐயா அம்மா தாயன்னு சொல்லி சொல்லும் போது தெரியலையா? அப்பெல்லாம் இந்த தூய்மை பணியாளர் தெரியலையா? அப்பெல்லாம் காது கேட்டுச்சா? இப்ப வந்து நாங்க தூய்மை பணியாளர் எங்களை காது கேட்கலையா? ஐயா உங்க கூட தான் ஐயா நாங்க பணி பயணிக்கிறோம், உங்க குப்பையை தாங்க ஐயா நாங்க சேர்த்து வர்றோம், அது எப்படி எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு உங்களுக்கு? இப்ப வருதுங்க ஐயா ஓட்டு போட, அப்ப எங்களுக்கு ஞாபகம், அப்பயாவது ஞாபகம் இருக்குமா? காது கேட்குமாங்க ஐயா உங்களுக்கு? கேக்குமா? கேக்குங்க. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு காது கேட்கும். உங்களுக்கு ஒரு நேரம் வந்து எங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல நேரம் வருங்கய்யா, சரிங்களா? நேத்து பாத்தீங்கன்னா ஒரு மண்டபத்துல, ஆதம்பாக்கம் மண்டபத்துல வந்து அடைச்சி வச்சாங்கய்யா. அங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து ஆறு மணிக்கு அனுப்ப வேண்டியது ஒன்பதரையோ ஒன்பதே முக்காக்கு அனுப்புனாங்க. ரிப்பன் பில்டிங் இருக்கிற டிசி மேடம் அங்க வந்துட்டாங்க. நாங்க கலை மாட்டோம்னு சொல்லி சொன்னதால வந்துட்டாங்க. எல்லாரையும் நாங்க அனுப்பிட்டோம். அவங்க எல்லாரும் கூட்டம் சேராதீங்க, இல்ல எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லவும் நாங்க எல்லாரையும் அனுப்பிட்டு நான்கு பேர், ரெண்டு லேடிஸ் ஒரு ஆறு ஜென்ஸ் தாங்க இருந்தோம். நாங்க அந்த பதிமூணு பேருக்கு பாதுகாப்புக்காக நாங்க இருந்தோம். ஏன்னா எங்க கூட்டிட்டு போறாங்க, எங்க நடுரோட்ல விடுறாங்கன்னு தெரியல. பெண்களை நாங்க பாதுகாப்புக்காக அங்க இருந்தோம். டிசி மேடம் வந்து என்ன நம்பி நீங்க வாங்க, உங்களுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்க கேட்ட கோரிக்கை கோரிக்கை வந்து ஒன்னே ஒண்ணு, கொருக்குப்பேட்டையில எங்க நாங்க பழையபடி இருந்த இடத்துல அந்த பதிமூணு லேடிஸ் மட்டும் போய் இருக்கட்டும், நாங்க கூட்டம் எல்லாம் சேரல, நாங்க வந்து பார்க்கவும் மாட்டோம், அவங்க அங்க மட்டும் உண்ணாநிலை போராட்டம் தொடர்றதுக்கான வாய்ப்பு மட்டும் எங்களுக்கு அமைச்சு கொடுங்கனாக்கா சரி ஓகே நான் பண்றேமான்னு சொல்லி நம்பி எங்களை கூட்டிட்டு.